நான் ஆசிரியர், அதனால் அறைக்குள் தான் ஆடுவேன், அம்பலத்தில் ஆட எனக்கு தெரியாது. இருந்தாலும் கொஞ்சம் பேச பார்க்குறேன். ஆசிரியர்னால நான் கொஞ்சம் எழுதி தான் படிப்பேன், வாய்க்கு வந்தபடி பேச முடியாது. பெரியார் சமூக மன்றத்தில் ஆதரவில் நடைபெறும் இந்த விழாவிலே பூபாலன் அழைத்த போது என்னை ஏன் அழைக்கிறார் என்று கேட்டேன். அவர் ஏதோ தெரில என்னை கூப்பிட்டாரு. அப்புறம் சொன்ன ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னேன். நினச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சதை சிலதை சொல்கிறேன். நன்றி பூபாலன், மற்றும் செயலக உறுப்பினர்களுக்கும் ரொம்ப நன்றி. அடுத்து வந்து சிங்கப்பூர்லேயே கிட்டத்தட்ட இன்னும் சிலர் இருக்கிறாங்க இங்கே. ஐம்பதுகள் முதல் ஓரளவு இந்த சிரங்கன் வட்டாரத்தில் இருந்து இருந்ததுனால அங்கே வந்து சீர்திருத்த சங்கம்னு ஒன்று இருந்துச்சு, எல்லாருக்கும் தெரியும். நூற்றி இருபத்தைந்து சிரங்க சிரங்கன் சிரங்கன் ரோட்டில். அது இப்பொழுது இல்லை. அது பெரியாரின் தாக்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. அதோட தொடர்பு இருக்கிறதுனால அது சொல்கிறேன். நான் சுருக்கமாக முடிச்சிடுவேன், நினச்சிக்கோங்க, எனக்கு ரொம்ப நேரம் பேச பிடிக்காது. ஆக அந்த இதிலே வந்து அங்கே போய் அடிக்கடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரெண்டு மாடி கட்டடம், அது கீழே வந்து ஒரு நூலகம் இருக்கும். மாலை வேளைகளில் வந்து நிறைய பேர் அங்கே போய் பத்திரிகை இதழ்கள்லாம் படிப்பாங்க. நானும் நாங்களும் போயிருக்கோம், சில பேர் படிப்பாங்க. ஏன் அந்த வட்டாரம் இருந்துச்சுன்னா, பெரும்பாலும் அந்த வட்டாரத்திலே Buffalo Road, Kiruba Road, Cuff Road, Veerasamy Road, Norris Road, இந்த வட்டாரங்களில் பார்த்திங்கன்னா நிறைய காலி ஆளுங்க இருப்பாங்க. காலி ஆளுங்கன்னா திருமணம் ஊரில் செய்து விட்டு இங்கே வந்து வேலை செய்கிறவங்க. அவருக்கு நிறைய பேர் இருப்பாங்க. வேலை முடிந்த பிறகு சாயந்தர நேரத்தில் அங்கே வந்து கூடுவாங்க. பல இடங்கள்ல இருப்பாங்க. அது ஒரு முக்கிய படிக்கிறதுக்கு ஒரு இடமா இருந்துச்சு. சீர்திருத்த சங்கம் வந்து ரொம்ப பயன்பட்டுச்சு. அங்கே இருக்கும்போது நான் சிலரை சந்தித்தேன். பெரியாரை பற்றி பெரியார் அப்போ தான் எனக்கு தெரிஞ்சு கொண்டு இருந்துச்சு. அப்போது நான் வந்து மாணவனாக இருந்தேன். பிறகு வந்து கொஞ்சம் வந்து உயர்நிலை வந்தவர்கள். அது முக்கியமாக இருந்தவர் முருகு சீனிவாசன் அவர்கள். நான் நினைக்கிறேன் இங்கே கலைச்செல்வன் அவருடைய மாமனார் என்று நினைக்கிறேன். அங்கே
நினைக்க
அவர் மிகச்சிறந்த பேச்சாளர். அவர் எப்போ பார்த்தா மலை சொல்கிறது, அவர் எப்போ பார்த்தாலும் நான் வாத்தியார் வாங்க அப்படின்னு சொல்லுவார்.
மலையரசி.
வந்து பேர் பேசிகிட்டு இருப்பார். சீர் சங்கத்தை செயலாளராக இருந்தார். அடுத்து வந்து மூர்த்தி அவர்கள். மூர்த்தி அவர்கள் என்னுடைய தந்தையாரோட நண்பர், அதனால் கொஞ்சம் எனக்கு பழக்கம்.
சோ
இன்னொரு ஆள் முகமது முகமது அலி என்ற ஆசிரியர், அவர் இறந்து விட்டார். பொழுது அவர் தீவிர பற்றாளர். அவர் தன்னுடைய மகளுக்கு வந்து நிலவுன்னு பேர் வச்சார். இது போன்ற சிலர் பழக்கத்தினால இருந்துச்சு.
ஆக நான் அது அதுதான் எனக்கு தெரியும். நான் அந்த காலகட்டத்தில் நான் மாணவராக இருந்து பிறகு ஒரு வந்தது. பிறகு இந்த விஷயத்தை என்னுடைய தொடர்புடைய பெரியாருக்கு எனக்கு எப்படி இருக்குன்றதை வர பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், தலைவர் பூபாலன் சொன்னது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே அந்த எழுத்து சீர்திருத்தத்தை பற்றி இந்தியாவிலேயே பல கருத்துக்கள், அறிஞர்கள்லாம் அதை பற்றி பேசினாங்க. ஆனால் யாரும் வந்து அதை முன்னெடுக்கலை. சிங்கப்பூரில் தான் முத முத சிங்கப்பூர் அறிஞர் ஆனால் சுப்பையா அவர்கள் முப்பத்தி ஐந்தில் அதை காமித்தார். புத்தகம் ஒரு காமிச்சிங்க, அதை எழுதி எழுதினார். அதை ஈவேரா இங்கே வந்தபோது அவர்கள் பார்த்ததாக சொல்கிறார்கள், எனக்கு தெரியவில்லை, சொன்னார்கள். பிறகு அதிலிருந்து அவர்கள் சிந்தனை தோ தோன்றியதாக அவர் சொன்னார். அந்த நூலை வெளியிட்டார்கள். அப்பொழுது கூட மற்ற யாரும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பெரியாரின் விடுதலை மட்டும் அவர் எழுதினார். இது நீண்ட காலம் போய் கொண்டிருந்தது. இது தொடர்பாக சிங்கப்பூரில் பல முயற்சிகள் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் திரு திருநாவுக்கரசு வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கார் தமிழ் முரசில் சீர்திருத்தத்தை பற்றி. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தமிழாசிரியர்களாக சேர்ந்து ஒரு நூல் வெளியிட்டாங்க, தமிழ் பள்ளிகளில் நடைபெறும். அதுலேயும் ஒரு சீர்திருத்தம் என்ற ஒரு கட்டுரை வந்துச்சு, தேவை அப்படிங்கிறது. ஆனால் எப்படி இருந்தாலும் யாருமே அதை வந்து தமிழில் சீர்திருத்தம் செய்யலை. அந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுகளில் சீன மொழியில் ஒரு சீர்திருத்தம் வந்துச்சு. சீன மொழியில் வந்து கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு இந்த ஸ்ட்ரோக் இருக்கும். அதை வந்து எளிமைப்படுத்தி ஏழாக்குனாங்க. அந்த காலகட்டத்தில் என்ன செஞ்சாங்க, எழுபத்தி எட்டில் எம்ஜிஆர் வந்து சி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். அவர் சில அறிஞர்கள் வந்து பேசும்போது அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இது மாதிரி சீ எழுத்து சீர்திருத்தம் நீண்ட நாளாக இருக்குது, செய்யவே இல்லை அப்படிங்கும்போது எம்ஜிஆர் சொன்னாராம், அப்படியா, நல்ல திட்டமாக இருக்க, ஏன் செய்யலாமே அப்படின்னு என்ன செஞ்சார், ஒன்பது பத்து எழுபத்தி எட்டில் ஒரு ஆணை பிறப்பிச்சார். ஓகே, இன்று முதல் இந்த எழுத்து சீர்திருத்தத்தை ஏற்றுக்கொள்வோம். பதினைந்து எழுத்துக்கள் போட்டார். இந்த பதினைந்து எழுத்தில் வந்து பதிமூணு தான் அமல்படுத்துகிறாங்க. ஏன்னா இந்த ஐ ஔ பிறகு பார்த்து கொள்ளலாம், ஏன்னா கொஞ்சம் குழப்பம் வரும்னு சொல்லி. அப்போ உடனே ஆணை ஆணை பிறப்பிச்சு எல்லாம் தமிழ்நாட்டில் இது பண்ணாங்க. தமிழ்நாட்டில் அரசு இதழ்கள், அதை அரசு வெளியிட்டது தான் வந்துச்சு, மற்றதை யாரும் அதை ஏற்றுக்கல. மற்ற பத்திரிகை யாரும் பழைய இதிலே எழுதி கொண்டிருந்தார்கள். அது அங்குள்ள சில காரணங்கள், அரசியல் காரணங்களாக இருக்கலாம். அது உண்டோடனே அதை ப படிக்கும்போது எனக்கு ஒரு இது வந்துச்சு.
ஏன் இதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது? மலேசியாவில் கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ அது பார்த்திங்கன்னா அந்த காலகட்டம் தான் க கணினி வந்து கொண்டிருந்த நேரம். அது ஒரு அறிமுகமான கொண்ட நேரம். கணினிக்கும் ஒரு பொருத்தமாக இருக்கும், அல்லது தமிழ் நெடுங்கணக்கில் ஒரு சீர்மை இருக்கும். இந்த கொம்பு மாதிரிலாம் தூக்கிட்டு எழுதுவாங்க அந்த காலத்தில். அப்போ ஒரு ஒரு கட்டுரை எழுதி இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், சிங்கப்பூரில் நம்ம ஏற்றுக்கொள்ளணும், இது சிங்கப்பூர் ஆட்சி மொழியாக இருக்குது, இதை முதல் முதல்ல நம்ம அமுல்படுத்தணும்னு எழுதினேன். எழுதி அதை வெளியிடும் போது அது ரெண்டு மூணு ஆண்டாச்சு, உங்களுக்கு தெரியும், இந்த உடனே செய்ய மாட்டாங்க. பிறகு அதை வந்து கல்வி அமைச்சில் உள்ள தெய்வநாயகம் போன்றவர்கள்லாம் அதை ஆதரித்து கல்வி அமைச்சுக்கு சொன்னாங்க. கல்வி அமைச்சு சொன்ன பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வந்து எண்பத்தி மூன்றுலேயே சிங்கப்பூர் அதை ஏற்றுக்கொண்டாங்க. கல்வி அமைச்சு எல்லாருக்கும் அறிக்கை விட்டு, ஓகே, இன்று முதல் நம்ம வந்து சிங்கப்பூரிலே புதிய எழுத்துக்களில் எல்லா பாடநூலும் எழுதுவோம். அந்த காலகட்டத்தில் நானும் பாடநூல் இதில் அங்கே இருந்தோம். அப்போ அன்று முதல் புதிய பாடநூல்களை எண்பத்தி நாலுலேருந்து எழுத ஆரம்பித்தோம். உலகத்திலே நாங்கள் சிங்கப்பூர் தான் முதல் தலைவையாக ஏற்றுக்கொண்டோம். மலேசியா மலேசியா கூட ஏற்றுக்கொள்ளல. மலேசியா வந்து ஒரு ஐந்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு தான் அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்று உங்களுக்கு தெரியும். உலகம் முழுவதும் அந்த புது எழுத்துல ஏற்றுக்கொள்கிறோம், நடைமுறைப்படுத்துகிறோம். இதுதான் எனக்கும் அந்த பெரியாருக்கு உள்ள நெருங்கிய தொடர்பு, வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து இந்த ஆசிரியர் அலி இருந்தாங்க, அவங்க அடி அடிக்கடி இதை பற்றியெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அப்போல்லாம் வந்து நாங்களாம் வந்து இளைஞர் பாருங்க, நம்ம வந்து ஐம்பதுகள் அறுபதுகள் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நமக்கு அவ்வளோதான் தாக்கம் இல்லை, கேள்விப்படுவோம் இந்த மாதிரி இருக்கும். ஆனால் சிலவற்றை பார்க்கின்ற போது தெரியும் அந்த வேறுபாடு இருந்தது நமக்கு தெரியும், இந்தியாவிலும் சரி இங்கேயும் சரி. ஏன்னா நான் சிறு வயதிலேயே இங்கே வந்து வந்ததுனால, நான் ஐந்து வயதில் இங்கே வந்தேன், ஐந்தாறு வயதில். என்னோடய தந்தையார் வந்து இரண்டாம் போருக்கு பிறகு என்னை இங்கே அழைச்சிட்டு இருந்தார். அப்போ இங்கேயே தான் நான் படித்து தொடக்க பள்ளியிலேருந்து எல்லாம் படித்து வந்தேன். இந்த ஒரு இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த சீர்திருத்த இதை வந்து நான் தொடர்ந்து நான் க ஒரு ஐம்பது ஆறு ஆறு ஆண்டுகளாக தமிழோடு பயணிக்கிறதுனால, இதிலேயே நான் ஆர்வம் செலுத்தியதுனால இதை நான் வந்து தீவிரமாக எடுத்து முன்னின்று நடத்தினேன். அது நினைக்கிற ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாச்சுன்னு நினைக்கிறேன். அது அது அதுதான் என்னோடது. மற்றது சொன்னாங்க அது மாதிரி இருந்தேன். மற்றபடி பெரியார் சொல்லும்போது சிலதை வந்து நான் கேள்விப்பட்டு படிக்கும்போது என்ன ஒன்று பெரிய ஒரு சிங்கப்பூர்லேயும் சரி மற்ற மலேசியாவிலும் இருக்குது. சில நாடுகளுக்கு நான் சென்றிருக்கிறேன், சவுத் ஆப்பிரிக்கா, மொரிஷியஸ், மற்ற நாடுகள்லாம் போகும்போது அங்கே வந்து இந்த முன்பு மாதிரி இந்தியாவில் மாதிரி இந்த பிரிவினை எல்லாம் ஒன்றாக இருக்கிறாங்க. இந்த ஜாதி இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும், அந்த கோயில்கள் அதெல்லாம் வந்து வரைஞ்சி ஒரு ஒருமைப்பாடு வந்திருக்கு. அதோட தாக்கம் தான் சிங்கப்பூர்லேயே அவங்க நீ பார்க்கலாம், முன்பு இருந்த மாதிரி இல்லை. முன்பு வந்து வந்து எப்போ பார்ப்பாங்க, திருமண நேரத்தில் பார்க்குற ஒரு இது இருக்குது இன்னும். ஆனால் இருந்தாலும் வந்து அது மாறி மாறிவிட்டது. இன்றைக்கு வந்து பெரும்பாலும் காதல் கல்யாணம் வந்துடுது, அது மாதிரி வந்துடுது, ஒன்றும் செய்ய முடியல என்று க கலப்பு மணம் நிறையா வந்துடுது. அது நிச்சயமாக பெரியாரோட இந்த தாக்கத்தினால உலகம் முழுவதும் சொல்லலாம், உலகம் முழுவதும் பெரிய தாக்கம் வந்து நல்ல ஒரு மாற்றம் வந்திருக்குன்னு சொல்லுவேன். ஆனால் வந்து மற்ற இதில் போகும்போது இந்த இறை நம்பிக்கைன்னு பார்க்கும்போது சில நாடுகளுக்கு போகிறோம் நம்ம, அங்கே எது தமிழரோட அடையாளமாக இருக்குது? கோயில்கள் தான். நீங்கள் சவுத் ஆப்பிரிக்கா போனீங்கன்னா, மொரீஷியஸ் போனீங்கன்னா, ஃபிஜி போனீங்கன்னா, அங்கெல்லாம் வந்து தமிழாசிரியர்கள் இருக்காங்க. ஏன்னா அங்கே போகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு தான் சொல்கிறேன். கோயில்கள் தான் அவங்களுக்கு அடையாளமாக இருக்குது, விழாக்கள் தான் அடையாளமாக இருக்குது. அடுத்து தீமிதி, தைப்பூசம், இவெல்லாம் அவங்களோட அடையாளமாக இருக்குது. அதை முயற்படுத்தி தான் தமிழ் அதெல்லாம் பேசுகிறாங்க. அது இல்லைன்னா அவங்ககிட்ட மற்ற எதுவுமே இல்லை. தமிழர் என்று சொல்கிறதுக்கு அவங்களுக்கு அதான் அந்த கோயில்கள், அந்த பழக்க வழக்கங்கள், பின்பற்றக்கூடிய விழாக்கள், இதுதான் இருக்குது. சிங்கப்பூர்லேயும் அதை நம்ம இது பண்ணுறோம். இதுதான் வந்து பெரியாருக்கும் எனக்கு கொண்ட தொடர்பு. பெரிய மற்றபடி நாங்கள் பார்த்ததில்லை, நிறைய அவருடைய பெரிய நிறைய இதை படித்ததில்லை. இதுதான் என்னுடைய ஒரு நெருக்கமான தொடர்பு. நன்றி, வணக்கம். ஏன்னா சுருக்கமாக முடிக்கணும், காலையில் பள்ளிக்கூடமும் இருக்குது. நன்றி.